ஹாய் my families, இன்றைக்கி சூப்பரான ஒரு முட்டை கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? நீங்கள் எல்லாருமே கேட்டிருந்த அதே முட்டை கிரேவி தான் சூப்பரான டேஸ்ட்டில் இன்றைக்கி வந்து செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். வேக வச்ச முட்டையும் எடுத்து வச்சுருக்கிறேன். அரைக்க வேண்டிய மசாலாக்கள் எல்லாமே இருக்குது. ஒன்று ஒன்றா சொல்கிறேன், கவனமாக பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் எடுத்து கூடவே ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், அப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை. முக்கியமாக இந்த கிரேவிக்கு டேஸ்ட் தர்றது இந்த பொட்டுக்கடலைன்னு சொல்லலாம். சரிங்களா? ரொம்ப எடுத்துட வேண்டாம், ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து இதை அரைச்சி வச்சுக்கோங்க. கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு வெட்டி வச்ச வெங்காயம் பச்சை மிளகாவை போட்டு நல்லா வதக்கணும். இந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா செவந்து வரணும், அப்படின்னா தான் அந்த கிரேவி சூப்பராக வரும். எப்போவுமே எந்த குழம்புக்குமே வெங்காயம் நல்லா வதங்கி வந்தால் தான் ஃபைனலி அந்த குழம்பு வந்து ரொம்ப ஒரு டேஸ்ட்டாக கிடைக்கும். அப்படி தான் இன்றைக்கி வெங்காயம் நல்லா வதக்கியாச்சு. கூடவே ஒரு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையும் இதனோட சேர்த்து நல்லா கலந்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வாசனை தரும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம வந்து வதக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் தான் நம்ம கடைசியாக தக்காளி போடணும். அதுக்கு முன்னாடி வந்து போட்டுறக்கூடாது, பச்சை வாசம் நல்லா போகணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வெங்காயம் வதங்கிருச்சு. இது கூட வெட்டி வச்ச தக்காளியை சேர்த்து வதக்கிக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லி இலைகள் போட்டு இந்த நேரத்தில் வதக்கிக்கோங்க. நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இந்த நேரம் கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கோங்க. தக்காளி கொஞ்சம் நேரத்தில் வதங்கிரும். இதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா வந்து மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கூடவே மல்லித்தூள், வேறு எதுவுமே நான் சேர்த்துக்கல. மிளகாத்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். மல்லி வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். சரியா? நல்லா வதக்கிக்கலாம். சரியா? நல்லா வதங்கணும். இந்த நேரத்தில் இந்த மிளகாத்தூள்லாம் சேர்த்து வதக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த மசாலாவை அப்படியே சாப்பிட்லான் இருக்கும். பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த நேரத்தில் தேவையான கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சரியா? இந்த மசாலா ஒன்றோட ஒன்றா கொஞ்சமாக என்ன செஞ்சுக்கலாம், அப்படியே கலந்து வர்றதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்து லைட்டாக கொதிய விட்டுருங்க. ஏன்னா நம்ம வந்து மசாலா இன்னும் சேர்க்கலை. அதாவது அரைச்சி வச்ச மசாலா சேர்க்கும்போது பொட்டுக்கடலைலாம் சேர்த்தனால நல்லா கெட்டியாயிரும். அதுக்காக தான் இந்த ஸ்டெப்பில் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை வேக விடுறோம். சரியா? இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் இந்த மசாலா கூட நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் நல்லா கலந்த பிறகு மிக்சி ஜார் நம்ம கழுவுன அந்த மசாலா அதில் கொஞ்சம் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தேவையான தண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. ஓகேவா? இதுக்கப்புறம் தேவையான உப்பு நம்ம போட்டிருந்தோம், இருந்தாலும் உப்பு பத்தாது, கொஞ்சமாக உப்பு சேர்த்து செக் பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் நல்லா கொதிய விட்டுருங்க. சரியா? நல்லா கொதிஞ்சு கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு வந்துடும். ஏன்னா பொட்டுக்கடலாம் சேர்த்தனால கிரேவி கொஞ்சம் குளுகுளுன்னு வந்துடும். இதுக்கப்புறம் நம்ம முட்டைகளை வந்து லைட்டாக ஒரு கோடு போட்டு எடுத்து எல்லா முட்டைகளும் இது கூட சேர்த்து விட்டுறலாம். இந்த நேரத்தில் அடுப்பு தீயை வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கலாம். அப்படியே சுண்ட சுண்ட அந்த மசாலாக்கள் வந்து கொஞ்சம் முட்டைக்குள்ளே இறங்கி வரும். அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து ஃபைனலாக அப்படியே மலைச்சாரல் மாதிரி அப்படியே மல்லி இலைகளை மேலால் தூவி விட்டுட்டு அப்படியே ஆற விட்டு அப்படியே இறக்கி சாப்பிட்டோன்னு வைங்களாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸி மெத்தடு தான். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.